எவர்களுடைய உள்ளங்களில் நயவஞ்சக நோய் உள்ளதோ அத்தகையவர் அவர்களிடையே முனைப்புடன் செயல்பட்டு கொண்டிருப்பதையே நீர் காண்கிறீர். ஏதேனும் ஒரு துன்பம் எங்களை பிடித்து விடுமோ என்று நாங்கள் அஞ்சுகிறோம் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்போ பார்த்தாலும் இவங்களோட நட்பு வச்சுக்கிறதுலேயே போட்டியாக இருக்கிறாங்க. நல்லா சொல்கிறான், ரசூல்லா காலத்தில் வந்து ரசூல்லாவோட இணக்கமாக இருக்கணும், அவங்ககிட்ட போய் மேலும் மேலும் தீனில் டெவலப் ஆகணும், அந்த மைண்ட் செட் இவங்களுக்கு இல்லை. பிஸ்னஸில் வந்து இவங்களோட டச்சப்பில் வச்சுக்கணும், எப்போ பாரு இவங்க நம்மளை தப்பாக நினச்சிக்கூடாது, இவங்க மனசு புண்பற்றக்கூடாதுங்கிறதையே இவங்க வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து இஸ்லாமிய நாடுகள்லாம் என்ன வச்சுருக்காங்க, இதுதான் வச்சுருக்காங்க. இன்றைக்கி இஸ்லாமிய நாடுகள் ஒன்றுமில்லை, இன்றைக்கி சவுதி அரேபியா மட்டும் இந்தியாவுடைய கரன்சியில் தான் நான் பெட்ரோல் விற்பேன்னு சொன்னால் இந்தியா இன்றைக்கி வல்லரசு. $1 இந்தியாவுடைய 1 ரூபா டாலர் வந்து 100 ரூபாய்க்கு ஈக்குவல் ஆயிரும். $100 கொடுத்தீங்கன்னா நான் 1 ரூபா தருவேங்களாம். அவ்வளோ பவர்ஃபுல்லாகிரும் இன்றைக்கி. ஆமாம், அதான் பெட்ரோல் தான் இன்றைக்கி எல்லாருக்கும் அடிப்படை தேவை. முதல் எல்லாரும் வெளியிலேருந்து வாங்குறது எது? பெட்ரோலு. வெளியிலேருந்து வாங்குறது பெட்ரோலு. மெயினாக அதிகமாக தேவைப்படுறது பெட்ரோல் தேவைப்படுது. அதில் தான் ஆயில் எடுக்கிறாங்க, அதில் தான் கிரீஸ் எடுக்கிறாங்க, அதில் தான் தார் போடுற ரோடு இது எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட பொருட்கள் அதுலேருந்து எடுக்கிறாங்க. வேஸ்லினும் அதுலேருந்து தான் எடுக்கிறாங்க. கடைசியாக நீ சாப்பிட்ற சாப்பாடு சமையல் என்ன, அதுவும் பெட்ரோல்லேருந்து தான் எடுக்கிறாங்க. இன்னும் என்ன தின்னுட்டு இருக்கிற எண்ணெயெல்லாம் கல்லெண்ணையும் நல்லெண்ணையுமா கொடுத்துட்ருக்குறாங்க உனக்கு. அதெல்லாம் கலந்து பெட்ரோல் தான். அது தூக்கி எறிகிற அந்த ஆயிலை தான் கொண்டாந்து நம்ம தலையில் கட்டுறாங்க. புரியுதா? அப்போது இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே வந்து பணத்தை வந்து இது வச்சுருக்காங்க. அந்த பணத்தை அவங்க என்ன பண்ணுறான், இஸ்ரேலுக்கு தூக்க ஆயுதமாக கொடுக்குறான். இவங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. உலகத்தில் எவ்வளோ பெரிய ஃபசாத் நடக்குது, அவங்க கொண்டு போய் யுக்ரைனுக்கு கொடுத்து அந்த ரஷ்யா கூட அடிச்சுக்குங்கிறான். இந்தியாவை மிரட்டுறான், ஈரானை மிரட்டுறான், இன்னும் அநியாயம் பண்ணுறான். எல்லாத்துக்கு காரணம் இந்த முஸ்லீம் நாடுகள் பெட்ரோலை டாலரில் விற்கிற கூத்துனால தான். அதனால தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பிரிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்போசிட்டில் ஒரு கூட்டணி உருவாக்கியிருக்காங்க. இதில் வந்து பியில் பிரேசில், ஆரில் ரஷ்யா, ஐயில் இந்தியா, சியில் சைனா, எஸ்ல சவுத் ஆஃப்ரிக்கா. இந்த 5 நாடுகள் என்ன பண்ணுறாங்க, இவனுங்கன்னா நம்மளை இத்தனை நாள் அடக்கி ஆள்றது, இவனுங்க கரன்சி நமக்கு வேண்டாம், நம்ம 5 பேர் நமக்குள்ளே நம்ம கரன்சியில் டீல் பண்ணலாம். அவனுங்க பில்டிங்கே ஆடிருச்சு ட்ரம்ப்புக்கு. இப்போ என்னங்கிறான், 100% நான் வரி போடுவேன், பிரிக்ஸ் நாடுகள் மேலே நான் பயங்கரமாக நடவடிக்கை எடுப்பேன், அது இதுங்கிறான். இவங்களுக்கு இருக்கிற கட்ஸு, இந்தியாவுக்கு இருக்கிற கட்ஸு சவுதி அரேபியாவுக்கு இல்லை.
அந்த மிரட்டல் கிரட்டல்லாம் இவங்களுக்கு சேர்த்தி தானே நிற்கிறாங்களா, முடிஞ்சால் போடுங்கடாங்கிறாங்க. ஜெய்சங்கர்லாம் பேசுகிறாரு பாரு. நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், புரியுதுங்களா? நம்ம வந்து மோடி வேணால் நமக்கு பிடிக்காமலாம் இருக்கலாம், நீங்கள் வந்து குஜராத்தில் அதை பண்ணார் இதை பண்ணார், ஆனால் இன்றைக்கி இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசி பெஸ்ட் பாலிசி. இன்றைக்கி வந்து அவங்க ஜெய்சங்கர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து காஷ்மீரில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறீங்க, நீங்கள் அங்கே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறீங்க, உங்கள் மக்களை வந்து ரொம்ப நீங்கள் அடக்கி இது பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அவங்க சொல்கிறாங்க, வரலாற்றில் நீங்கள் பண்ணதெல்லாம் தெரியாதா, உங்கள் வண்டவாளெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? ஏன்டா டேய், நீங்கள் பண்ண ரத்தாறு ஓடி அதில் உட்காந்து குளிச்சுட்டு இருந்த ஆளுங்க நீங்கள், எங்களுக்கு வந்து மனிதாபிமானத்தை வந்து எங்களை போதிக்காதீங்க, வாய் அடைக்கிற மாதிரி பதில். ஜெய்சங்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் பாராட்டுறாங்க வேர்ல்டு மீடியாவில், பாகிஸ்தானுடைய மீடியா உட்பட ஜெய்சங்கருடைய அந்த பாலிசி வந்து பாராட்டுறாங்க. நமக்கு வந்து ஆகாது, புரியுதா? முஸ்லீம் வந்து என்னென்னா பிஜேபி கவர்மெண்ட் என்ன பண்ணாலும் தப்பு அப்படின்னே சொல்லுவாங்க. இப்போ நான் பிஜேபி கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, நான் பிஜேபி கவர்மெண்ட்லாம் சப்போர்ட் பண்ணல. நான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த பிரிக்ஸு, அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய சில முடிவுகள், இதெல்லாம் வந்து புத்திசாலித்தனமான முடிவுகள் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி அவங்களுடைய இந்துத்துவ அஜெண்டா அதெல்லாம் வந்து நம்ம வந்து அது உடன்பாடு இல்லாத விஷயம், அது தவறான விஷயம். மனிதர்கள் அனைவரையும் சமமாக நடத்தணும். ஸோ அந்த விஷயத்தில் நாம் கிளியராக இருக்கணும். அதே சமயம் இந்த விஷயங்களில் நாம் வந்து என்ன பண்ண வேண்டும், இவங்களை வந்து பாராட்டி தான் ஆகணும். இப்போ இந்த கட்ஸு கூட இவங்களுக்கு இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் தௌஹீத்வாதிங்கிறீங்க அதுங்கிறீங்களா, உங்கள் ஆளுங்களை சொல்லி சொல்ல செய்ய சொல்லுங்களேன் பாப்போம். ட்ரம்ப்புக்கு எதிராக பேச சொல்லுங்க பாப்போம். இப்போ ஏன் இவங்க வெஸ்டர்னைஸ் கல்ச்சரை கொண்டாந்து இங்கே வைக்கிறாங்க? லைன் சிட்டி, நியோம் சிட்டி, இதெல்லாம் ஏன் உருவாக்குறாங்க? வெள்ளைக்காரங்க இங்கே வரணும், வெள்ளைக்கார டூரிசம் இங்கே நடக்கணும், புரியுதா? இப்போ முஸ்லீம் நாடுகளுக்குள்ள போட்டி என்னன்னா, யார் அமெரிக்காவுக்கு ரொம்ப க்ளோஸு, இதுதான் அவங்களுக்கு நடக்கக்கூடிய போட்டி. இப்போ இதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நீ பார்ப்ப அவங்களுடைய இதெல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி அவங்களோட இன்னும் ஃப்ரெண்ட்ஷிப் அதிகம் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த முனைப்புடனே செயல்பட்டு கொண்டு, அதாவது அவங்களோட எப்படி க்ளோஸாக இருக்கலாம் அப்படிங்கிறதே இவங்க வாழ்க்கையின் லட்சியமாக ஆக்கிறது. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஏதேனும் ஒரு துன்பம் எங்களை பிடித்து விடும்னு நினைக்கிறோம். அமெரிக்கா வல்லரசுங்க, எங்களை அட்டாக் பண்ணால் நாங்கள் என்னங்க பண்ணுறது? ஏன் ஈரான் நிற்கலை, அட யமன் நிற்கலை, ஆப்கானிஸ்தான் நிற்கலை, உங்களுக்கு என்னடா கேடு? இவங்கெல்லாம் பணக்கார நாடுகளா? ஒரு டாலர் 42,000 ரூபாடா. இவங்களுக்கு ஒரு டாலர் எவ்வளோ தெரியுமா? வெறும் 20 ரூபா தான். வெறும் 20 ரூபா தான் ஒரு டாலரு. அது இவங்களால தான் இந்த நிலமை. எண்ணெய் மட்டும் சவுதி ரியாலில் விற்றாங்கன்னா வேறு லெவலில் போயிடுவாங்க இவங்களும், புரியுதா?